பேர் மித்து, சென்னையிலேருந்து வரேன்.
மேம், இப்போ அங்கே மேடம், இங்கே இங்கே பார்த்து
இங்கே பார்க்கணுமா? ஓகே, திருப்பி சொல்லணுமா?
ஆ ஃபஸ்ட்
அப்படியே அப்படியே கேளுங்களேன்.
மேம், எங்கேருந்து வரீங்க? இப்போ அந்த பஃபே சாப்பிட்றீங்க, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது, எப்படி இருக்கு மேம்?
ஹாய், என்னோட பேர் மித்து, நான் சென்னையிலேருந்து இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த பஃபே இதுக்காக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். ஸோ ஸ்டார்டர்ஸ், மெயின் கோர்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஜஸ்ட் லைக் நம்ம லோக்கல், நம்ம சென்னை, நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஃபுட் மட்டும் இல்லாமல் லைக் குளோபல் குசின்ஸ்லாம் இருந்தது. ஸோ எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் இது வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்ன் யூரோப்பியன் ஸ்டைலில் வந்து இந்த சாலட் இந்த மாதிரிலாம் வந்து சிக்கன் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போக போக வந்து மெயின் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து கிராப் ட்ரை பண்ணேன். கிராப் வந்து எனக்கு ரொம்ப பேசிக்காக பிடிக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து இன்றைக்கி கிராப் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் மட்டன் பிரியாணி வந்து ரொம்ப செம்ம சாப்பிட, மட்டனோட பீஸே வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே லைக் பட்டர் மாதிரி வலிக்கிட்டு போகிற மாதிரி இருந்ததுனால செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த வெரைட்டி ஃபுட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இப்போ அந்த வேறு வெளியில் ஃபங்க்ஷன் சாப்பிட்றதுக்கு இதுக்கும் எப்படி மேம் கம்பேர் பண்ணுவீங்க?
ஆக்சுவலி வந்து சில விஷயம் இப்போ வீட்டில் அதான் சொன்னேன், இப்போ சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமைக்கிற அதே ஸ்டைல் மாதிரி தான் ஆக்சுவலாக இருக்குது. ஸோ வந்து அந்த ஆனால் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதுனா, இப்போ ரெஸ்டாரண்ட்ஸுமே ஒரு சீக்ரெட் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ளேர் ஒன்று இருக்கும்ல, தனியாக ஒரு டச், ஷெஃப்ஸ் டச்னு சொல்லுவாங்கல்ல, ஆ ஷெஃப்ஸ் டச் மாதிரி ஒன்று இருக்கும்ல.
அவங்க ஸ்டைல்ல இருக்கும்ல.
ஸோ அந்த மாதிரி ஷெஃப்ஸ் ஷெஃப்ஸோட டச்சோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து எல்லா டிஷ்ஷுமே இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலி நல்லா இருக்கு எல்லாமே.
இப்போ வெளிநாட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்றீங்க, நம்ம பாரம்பரிய தமிழ்நாட்டு சா- சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? என்ன மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு?
திருப்பி சொல்லுங்க, கேட்கல.
அதாவது வெளி வெளியூர் வெளிநாடு சாப்பாடுலாம் வெரைட்டி சாப்பிட்றீங்க, நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவு வந்து எந்த மாதிரி வெரைட்டி நீங்க
ம்
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே அவங்க அந்த சட்டியில வச்சிருந்தாங்க.
டேஸ்ட் பண்ணீங்களா?
That was so different.
ம் கேப்ப கூழுன்னு
Like நாங்கள் கூழு, பட்டர் மில்க்லாம் வெளியில வந்து அவ்வளோவா சாப்பிட்டதில்ல. இன்னொன்று மெயினாக பார்க்க போனால் யாருமே சட்டியில சர்வ் பண்ண மாட்டாங்க. லைக் அந்த சட்டியில சர்வ் பண்ணது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. தயிர் சாதத்துலேயே டூ வெரைட்டிஸ் இருந்தது. That was too good.
Actually எப்பவுமே சொல்கிறது தான், லைக் என்னதான் வந்து நம்ம வந்து வேற ஊர் சாப்பாடு சாப்பிட்டோன்னா அது என்ன ஆஃப் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டா அதுக்கே ஒரு தனி ஒரு சந்தோஷம் வரும் மனசுலேருந்து. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ற மனசுல ஹாப்பினஸ் இருக்கலாம். அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாமே ஆக்சுவலி நல்லா இருந்தது. Like ஆமாம் ஆமாம் எல்லாமே
Overall it was so good.
ஒரு திருப்தியாக சாப்பிட்ட ஃபீல்.
நல்லா இருந்தது. ஆமாம், ஸோ சொன்ன மாதிரி குளோபல் குசின் சொன்ன மாதிரி எல்லாமே ரவுண்ட் இது கவர் பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தா எல்லாமே ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமா.
மண் பானையிலலாம் சாதம்லாம் வைக்கிறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, இதெல்லாம் இப்போ மண்பானை வச்செல்லாம் நம்ம வந்து பாட்டி டைம்ல நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பாட்டி எங்கள் அம்மா சமைச்சதோட பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் வந்து நம்மளாம் ரொம்ப லேசியாகி அந்த ஃபாஸ்ட் பேஸ் வேர்ல்டுனால வந்து அப்படியே இது பண்ணும். ஸோ திருப்பி வந்து இப்படி சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காது. லைக் பண்ண ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸோட அப்படியே ஃபுட் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. It's actually good.
Name?
மித்து.
யா, என் பேர் வைஷ்ணவி. நான் வந்து ராமாபுரம்லேருந்து வரேன். ஸோ இங்கே ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்திருந்தேன். அண்ட் இங்கே ஆக்சுவலி நிறைய different types of food, different types of cuisine நிறைய நான் சாப்பிட்டதே இல்லை. சிலது இங்கே வந்து நிறைய டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் யா, நீங்களும் உங்கள் ஃபேமிலியோ மெம்பர்ஸோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அண்ட் தமிழ் நம்ம நம்ம ஸ்டைல் ஃபுட்டே நிறையா இருந்துச்சு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அது தவிர they had so much Chinese நிறையா வெரைட்டி, அண்ட் அது தவிர நார்த் இந்தியன். ஸோ அது அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
தமிழ் ஃபுட்ஸில் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இங்கே இதுக்கு எப்படி இருக்கு?
ஆ நான் சிலது வந்து இங்கே சாப் ஐ மீன் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிடாததெல்லாம் இங்கே இருந்துச்சு. ஸோ அதுவும் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
உங்கள் நேம்?